மாடு கயிறு வாங்கலாம்.
காஞ்சிரகுளம் ரோடுமேன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகாரம் சூட்டப்படுகின்றார்கள். புகாரங்களாமா
வடுகன்குளம் ரமேஷ் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றது. மாடு கயிறு வாங்கலாம், கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
அப்புறம் ஓரம் வந்துருங்க. புகாரங்களாம்பு. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கல்லங்குளம் GM சோனை சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சேவோ பெருமாள் துணையோடு அழகர் மலையான அவரது வேதாகாலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். அண்ணே சாக்கடிக்கிறே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கல்லங்குளம் GM சோனை சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சேவோ பெருமாள் துணையோடு அழகர் மலையானவரது வேதா காலை.
அந்த காலை எப்படி வடக்கே தீர ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துட்டிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை 9 பணங்காட்டினர்களா, வறுமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சீட்டியடிகள் கைதட்டு வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வலுவங்குளம் கட்டப்பா முத்துப்பாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாடு காவல்துறை பசுமானவர்கள் சார்பாக நாளூர் நாடு தமராக்கி வீரம்மாள் வீராயி கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோல் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வந்திருக்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரா
நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜோர சீட்டிய கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா, சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கல்லங்குளம் GM சோனை சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சேவு பெருமாள் துணையோடு அழகர் மலையான் வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்களை தாண்டி விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கை நோக்கி 18 கைகளா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அரிட்டபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து.
காளையின் கழுத்தை துணைத்து
அண்ணே மைக் செட் அண்ணே, அண்ணே மைக் செட் அண்ணே, மைக் செட் அண்ணா கொஞ்சம் சவுண்ட் நல்லா வச்சு சார்பை கம்மி பண்ணி பேச வச்சு நல்லா எக்கோ வைனே. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
மாட்டின் அண்ணே கொட்டக்காரனே கிடுகெல்லாம் பறக்குதுனே, கொட்டக கிடுகுலாம் பறந்துகிட்டு இருக்கு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவுள்ள ஒரு காலையா?
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா?
PK மீடியானே நல்லா புடிச்சுக்குங்க. சீட்டியர் கைதட்டு வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவுள்ள அண்ணே யார கிடுகு எடுக்கிறாங்க பாத்துக்குங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயப்பாண்டி வாண்டிச்சாமி குழு வீரருக்கு விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்குகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிகைகள் கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா. யாரென்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை GM சோனை கலுங்குபட்டி கல்லங்குள சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டாங்கிப்பட்டி சேவக பெருமாள் துணையோடு அழகர் மலையான் அவர் வேதா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி மடக்கே தீரன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். நல்ல ஜோரா சொல்லி கதிர வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? மாட்டிட உரிமையாளர்களே மாடுபிடி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். சீட்டி
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
அண்ணே எதிர்ச்சிங்கண்ணே சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க வரமில்ல ஆட்டமே மன்னம் நிறைந்து போற்றார்.
ஐயனாபுரம் ஜி பிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல, ஐயனாபுரம் ஜி பிரபு அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, வறுமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
முக்கவில் சாமுவேல் சஞ்சய் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு 101 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே ரேடியோ சிட்டுக்காரனே எங்கண்ணே உன்னத்தையுமே காணா, சவுண்ட் வைனே நல்லா.
அப்படியே தான் இருக்கு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமில்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க வருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
பாடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க உங்களது கரகோசை
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆறறிவு உள்ள 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
அரிட்டாபட்டி இளவநாயமர்களை வீரருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சேவ பெருமாள் துணையோடு அழகு மலையானவரது வேதா காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்பவன் சீட்டி அடிகை கைதட்டுகள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ லட்சுமி கிளாஸ் டிசைனர் டோர்மா கண்ணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல எவ்வளவு
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற ஸ்ரீ லட்சுமி கிளாஸ் டிசைனர் டோர்மா கண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை பெறுவதற்கு
வடுகன்குளம் கார்த்திக் பாண்டியன் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 101 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. அழைப்பதிலேற்று வருகை கொண்டிருக்கின்ற நாகநேந்தல் ராமலிங்க முத்தவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது மதுரை மாநகரா.
நாளைய வரலாறு சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்ட. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட.
சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டியை கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. மாட்டப்பட்டிருக்கப்ப மதுரை மாவட்ட அரிட்டபட்டி இளமநாயகன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அப்பதே வெட்டிடல. அவர் பொத்துன்னு சும்மா வயசானவர் யாரு?